சத்தியமூர்த்தி டாக்டர் அவர்களும் என்னை கூப்பிட்டு வைத்து என்னுடைய முகநூல் பதிவுகள் சம்பந்தமாகவும் அங்கே எழுதப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் வேறு சிலரை பற்றியும் விசாரித்தாரே தவிர எந்த ஒரு வகையிலையும் நான் நோயாளியாக இருக்கிறேன் என்று கருதவில்லை. அப்போது திருப்பி மீண்டும் மீண்டும் எங்களை பற்றியெல்லாம் நீங்கள் இவ்வாறு எழுதினால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நீங்கள் வடபகுதியில் எங்கு சென்றாலும் இறுதியாக என்னுடைய மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும், இந்த மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும் என்று கூறியிருந்தார்.
உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், வடக்கில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வருத்தமாக இங்கே வந்துக்கலாம். சரிதானே? இங்கே உள்ள டாக்டர்மாரோடையோ இதுகளை பற்றி எழுதுகிற முதல் நிப்பாட்டுங்க.
முகநூலிலே எழுதப்படுகின்ற கருத்துக்கள் கூறுபவர்களை நோயாளியாக சென்றால் அதற்கு சட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பதில் கூறியேதான் ஆக வேண்டும், அதற்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த நோயாளியாக செல்கின்ற போது இவ்வாறான செயல்பாடுகள் என்பது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை அச்சுறுத்துவதாகவும் என்னை மீண்டும் ஜெயம்மா பிரணவன் அவர்களிடம் அனுப்பி வைத்தார் பணிப்பாளர் அவர்கள். அவர் நான் பொய்க்காரன் என்று சொல்லியும், இவன் ஒரு பொய்க்காரன், இவன் அர்ச்சுனா மாதிரி பொய் கேசுகள் போடுவான், இவனை விடுங்கள், நான் கதைக்கவில்லை என்று கூறி மீண்டும் என்னை.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக எனக்கு யாழ் மாவட்ட வைத்தியசாலை, யாழ் மாவட்ட போதனா வைத்தியசாலையில் ஏற்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் என்னுடைய மருத்துவ சேவைக்கான அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான சில செய்திகளை இங்கே வெளியிடுவதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் தானா கிருஷ்ணானந்த். தானா கிருஷ்ணா என்று சொன்னால் சில பேருக்கு தெரியும். நான் ஒரு மனித உரிமைகள் பாதுகாவலர் மற்றும் செயற்பாட்டாளராகவும் சுயாதீன எழுத்தாளராகவும் இருந்து வருகிறேன். இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே பெருமளவிலே பேசப்பட்ட விடயங்களிலே இந்த டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான விடயங்களிலும் நான் சில விளக்க கட்டுரைகளை எழுதி வந்த நான். அதோடு தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் பலதரப்பட்ட விடயங்களையும் பேசி வந்த நிலையிலே எனக்கு யாழ் மாவட்ட வைத்தியசாலைக்கு சென்றபோது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் அச்சுறுத்தலான சூழ்நிலையை நான் அனுபவித்து விட்டு வந்திருக்கின்றேன். அதன் முதற்கட்டமாக நடந்த சம்பவத்தை நான் இங்கே ஆரம்பத்திலிருந்து கூறுவதாக இருந்தால், கடந்த 29/7/2024 அன்றைய தினம் என்னுடைய வேலை நிமித்தம் முல்லைத்தீவு பகுதிக்கு சென்றிருந்தேன். ஒரு காணி வேலைக்காக சென்றிருந்தேன். நீதிமன்ற கட்டளையுடன் நான் அந்த வேலைக்கு சென்றிருந்தேன். அந்த நீதிமன்ற கட்டளை எல்லாம் என்னுடன் கையில் இருக்கிறது. சென்றபோது அங்கே ஏற்பட்ட ஒரு தகராறு காரணமாக நான் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையுடைய முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டேன். அன்றைய தினம் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே அங்கே எனக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அடுத்த நாள் மறுதினம் 30ஆம் தேதி நீதிமன்றம் அங்கே சம்பந்தப்பட்டவர்களுக்கு பிணை வழங்கிய காரணத்தினால் எனக்கு அங்கே நிற்பது ஒரு அச்சுறுத்தலாக உணர்ந்த நேரத்தில் நான் வேறு வைத்தியசாலைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செல்ல போகிறேன்னு சொல்லி தெரிவித்திருந்தேன். அந்த நிலையில் அங்கே இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி ஜேஎம்ஓ அவர்கள் என்னை பார்வையிட்டு தன்னுடைய அந்த மெடிக்கல் வேலை எல்லாத்தையும் முடித்துவிட்டு நீங்கள் எங்கு வேணுமானாலும் சிகிச்சைக்கு செல்லுங்கள், தான் அந்த ஜேஎம்ஓ ஃபைலை வந்து தான் பார்த்து விட்டதாக தெரிவிக்கும்படி அந்த ஜேஎம்ஓக்குரிய அந்த ஃபைலை அந்த நம்பரை எழுதி என்னிடம் ஒரு சிட்டையில் தந்திருந்தார். அதை கொண்டு நான் 31ஆம் திகதி மாலை 5 மணி அளவில் யாழ் வைத்தியசாலைக்கு வந்து அனுமதிக்கப்பட்டேன். நானாகத்தான் சுய விருப்பத்தின் பேரில் முல்லைத்தீவு வைத்தியசாலையிலிருந்து வந்த நான் வந்து யாழ் மாவட்ட வைத்தியசாலை 24ஆம் போட்டுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்திலே அந்த முதல் 24ஆம் போட்டிலிருந்து நான் தெளிவாக என்னிடம் உள்ள ஆவணங்கள் அனைத்தையும் சமர்ப்பித்து அன்றைய தினம் இரவு எனக்கு மருத்துவ சிகிச்சை தரப்பட்டது. எனக்கு கையிலே தையல் போடப்பட்டு அடுத்த நாள் 31ஆம் திகதி 29ஆம் வார்டுக்கு மாற்றப்பட்டான். அங்கே என்னை பார்வையிட்டவர் டாக்டர் ரவிராஜ் ஐயா அவர்கள். அவர்கள் எலும்பு முறிவு வைத்தியரிடம் காட்டிவிட்டு மற்றும் தன்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று சொல்லி வீடு செல்லலாம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அப்போ அந்த எலும்பு முறிவு வைத்தியரும் என்னை வந்து பார்வையிட்ட பிற்பாடு அவர் எனக்கு அந்த எலும்பு முறிவு சம்பந்தமான பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். நான் 29ஆம் நம்பர் நோயாளர் விடுதியிலும் என்னை முல்லைத்தீவு ஜேஎம்ஓ பார்த்த விடயங்களை முழுமையாக தெரிவித்திருந்தேன். அந்த வகையிலே ஜேஎம்ஓ பார்வையிட தேவையில்லை, நீங்கள் அந்த நோயாளருக்குரிய அட்டையை பெற்றுக்கொண்டு போகலாம் என்று கூறியிருந்தார்கள். நான் காத்து கொண்டிருந்த நேரம் 31ஆம் திகதி புதன்கிழமை மாலை 3 மணி அளவில் யாழ் மாவட்ட வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் செல்லையா பிரணவன் ஐயா அவர்கள் வருகை தந்து என்னை அந்த 29ஆம் இலக்க விடுதியுடைய அந்த டாக்டர் ரூமுக்கு என்னை அழைத்தார். அங்கே அவருடன் அவருடைய ஒரு ஊழியரும் இருந்தார். அழைத்தவர் நான் அங்கே என்னுடைய மருத்துவ சிகிச்சைக்காக அழைக்கின்றார் என்று நான் நினைத்து உள்ளே சென்று நான் அங்கே என்னை தொடர்ச்சியாக அந்த மருத்துவ சிகிச்சை சம்பந்தமான எந்த கேள்வியும் கேட்கவில்லை. தன்னை தெரியுமா என்று கேட்டார். அதற்குரிய அறிக்கையெல்லாம் நான் முழுமையாக இந்த முறைப்பாட்டு கடிதத்தில் எழுதியிருக்கின்றேன். தன்னை பற்றி Facebookல் எழுதுவது நான் தானே, உன்னுடைய தலைவர் அர்ச்சுனா தானே, அர்ச்சுனா சொல்லி அவ்வளவும் செய்கின்றாய், உனக்கு பின்னால் யார் இருப்பது போன்று இவ்வாறு தொடர்ச்சியாக என்னை விசாரித்துக் கொண்டிருந்தார். நான் உண்மையிலே அங்கே நோயாளியாக சென்றிருந்தேன். நான் எனக்கு அதற்குரிய மருத்துவம் ஏனைய மருத்துவங்கள் அங்கே தரப்பட்டிருந்ததை நான் மறக்கவில்லை. இங்கே வந்த டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்கள் என்னை விசாரித்து கொண்டிருந்து விட்டு திடீரென மேசையிலிருந்து எழுந்து சொன்னார், தான் என்னுடன் கதைத்த விடயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டேன், என்னை சட்ட ரீதியாக பார்ப்பதாக. அப்போது வரை நான் உணர்ந்து கொண்டது அவர் தன்னுடைய மருத்துவ தேவைக்காக எனக்கு மருத்துவம் தருவதற்கு அதுக்குரிய வேலையாக வந்திருக்கிறேன்னா நான் விளங்கி கொண்டேன். அதுக்கு பிற்பாடு தான் நான் மீண்டும் அந்த 29ஆம் நம்பர் நோயாளர் விடுதியுடைய பொறுப்பு அதிகாரி இன்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய தாதியர்களிடம் சென்று நான் கேட்டேன், டாக்டர் பிரணவன் அவர்கள் வந்தார், ஏன் வந்தார் என்று எனக்கு தெரியாது, இவ்வாறெல்லாம் எனக்கு கேட்டு விட்டு போகிறார் என்று சொன்னேன். அப்போது உங்களை பார்க்க தேவையில்லை தானே என்று கூறுகின்றார். ஆனால் டாக்டர் பிரணவன் டாக்டர் அவர்கள் என்னை அந்த வைத்தியசாலை அறைக்குள் வைத்து கதைத்த எந்த ஒரு ஆதாரமும் என்னிடம் இல்லை என்று சொன்னால் நான் ஒரு நோயாளியாக உணர்ந்து கொண்டு உள்ளே சென்று நான் அதன் பிற்பாடு எனக்கு ஆபத்து இருப்பதை விளங்கி கொண்டு பின்னர் நடந்த அனைத்து சம்பவங்களையும் நான் என்னுடைய கைத்தொலைபேசியில் வாய்ஸாக ரெக்கார்ட் செய்து வைத்துள்ளேன். அதிலே முதலாவதாக நான் ஒரு சில விடயங்களை போட்டு காட்டுகின்றேன் உங்களுக்கு. அது நிறைய ரெக்கார்ட் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே. அதற்கு பிற்பாடு நடந்த அனைத்து சம்பவங்களும் பணிப்பாளர் கதைத்தது முதல் ஒவ்வொருவரும் கதைத்த வரைக்கும் என்னிடம் இருக்கிறது. இங்கே நான் அந்த முக்கியமான சில விடயங்களை நான் உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன். அதில் முதலாவது விடயம், நான் வந்திருப்பதை வைத்தியசாலையில் அறிந்து அந்த வைத்தியசாலையுடைய 29ஆம் நம்பர் இலக்க விடுதிக்கு ஜேஎம்ஓ அவர்கள் கால் பண்ணி கிருஷ்ணா என்பவர் நிற்கிறார் என்று கேட்டதுக்கான ஒரு ஆதாரத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
பிரச்சனை இல்லை என்ன நான்
இல்லை, இங்கே ஃபோன் பண்ணி கேட்டவர். இப்போ நான் சொன்னேன் லீகல் இஷ்யூ எல்லாம் முடிஞ்ச கார்டில் எழுதியிருக்குன்னு சொல்லத்தான். அப்புறம் நான் வந்தவரேன்.
இங்கே இந்த ரெக்கார்ட் இது ஒரு பகுதி, இதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஜேஎம்ஓ டாக்டர் அவர்கள் தான் அந்த 29ஆம் நம்பர் விடுதிக்கு அழைப்பை எடுத்து கேட்டிருக்கிறார், நான் நிற்கிறேனா என்ன பார்க்க வேணுமான்னு சொல்லி. இரண்டாவது விடயம், நான் பார்க்க தேவையில்லை என்று சொல்லி, என்னை அவர் பார்க்க தேவையில்லை, ஏற்கனவே அங்கே முல்லைத்தீவு வைத்தியர் பார்வையிட்டு விட்டார் என்று சொன்னதாக கூறிய அதற்குரிய ஆதாரத்தையும் நான் இங்கே உங்களுக்கு தருகிறேன்.
இதில் போட்டுக்கூடாது சார் எல்லாம். இப்போ சார் நான் சொன்னேன்
மற்ற அந்த துண்டு நான் தந்திருந்தேன்.
எம்எல்ஏ கம்ப்ளீட்டட். அந்த எம்எல்ஏ நம்பர் அவர் வச்சிருக்கார்.
ஓ
அது 24ல் கொடுத்தாரு. அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. நம்ம போட்டோ எடுத்து வச்சிருக்கார். சார் நம்பர் கேட்டார். நான் சொன்னேன் 98. என்ன 98 இல்லை நம்பர்.
ஓ துண்டு இப்போ கொடுத்து நான் வேட்டு காட்டி நான் தான் ஓட்டுறேன்.
சார் வந்து பார்த்து வேற.
இல்லை சார் வந்து ஒன்றும் கேட்கல.
அது உங்களை இங்கே பார்க்க தேவையில்ல, அங்கே பார்த்துட்டு தானே.
அவர் வேறு விதமாக தான் என்ன த்ரெட் பண்ணார். அதெல்லாம் நான் போகிறேன் அவசியமாக.
இங்கே இந்த இடத்துல நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த விடுதிக்குரிய தாதிய உத்தியோகத்தர் தெளிவாக கூறுகிறார், உங்களை இங்கே பார்க்க தேவையில்லை என்றும், அங்கே முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி என்னை பார்வையிட்டதை அவரிடம் தெரிவித்ததையும் தெளிவாக கூறுகிறார். இத்தோடு இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு இதிலே காட்டுகின்றேன்.
இவர் ஜெயமா இங்கே பார்க்க தேவையில்லை தானே. அவர்கிட்ட கார்டில் எல்லாம் கம்ப்ளீட் சார் வந்து பார்த்துட்டாரு வேற.
ஜேஎம்ஓ டாக்டர் அவர்கள் முல்லைத்தீவில் என்னை பார்வையிட்டு அனுப்பிவிட்டார் என்பதை தெளிவாக கூறியதற்காகவும், இவர் இங்கே எதற்காக வந்தார் என்று எனக்கு தெரியாது. நான் அவர் இடத்துல நான் யாரிடமும் நான் பிழை கூற வரவில்லை. என்னிடம் நடந்த விடயத்தை நான் இங்கே தெளிவுபடுத்துகின்றேன். அதுதான் என்னுடைய முழு நோக்கமாக இருக்கின்றது. இதன் பிற்பாடு நான் அங்கே உள்ள வைத்தியர்களிடம் அங்கு உள்ள தாதியுத்தியர்களிடம் தெரிவித்துவிட்டு எனக்கு ஒரு நிற்பதற்கு ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலையை உணர்ந்து கொண்டிருந்த போது நான் தொடர்ச்சியாக என்னை நிற்கத்தான் வேணும், வெளியே நான் எனது சுய விருப்பத்தின் பேரும் வெளியே செல்ல முடியாது என்று மறுத்து விட்டார்கள். ஆனால் நான் நின்றேன். அடுத்த நாள் 1ஆம் தேதி, 8ஆம் மாதம் 1ஆம் தேதி காலை 8 மணி அளவில் அங்கே வருகை தந்த வைத்தியர் எங்களுக்குரிய அந்த மருத்துவ கன்சல்ட் என்று சொல்லக்கூடிய டாக்டர் ரவிராஜ் ஐயா அவர்களிடம் நான் நடந்த விடயத்தை கூறினேன். எனக்கு இவ்வாறு ஒரு அச்சுறுத்தல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெளிவாக கூறினேன். அப்போது ஐயா அவர்கள் சொன்னார், இது சம்பந்தமாக என்னால் எதுவும் கதைக்க முடியாது, நான் உங்களை பணிப்பாளரிடம் அனுப்புகிறேன் என்று சொல்லி பணிப்பாளர் அவர்களிடம் அனுப்பினார். பணிப்பாளர் அவர்களிடம் அழைத்து சென்ற என்னை பணிப்பாளர் அறைக்குள் ஏற்கனவே நான் வருவதை அறிந்து அந்த வைத்தியசாலைக்குரிய போலீஸ் உத்தியோகத்தரும், அதாவது போலீஸ் ஓஎஸ்சி ஐயா அவர்களும் ஏனைய வைத்தியர்கள் இருவரும் அங்கே காத்து கொண்டிருந்தார்கள். நான் உள்ளே சென்று எனக்கு நடந்த விஷயத்தை சத்தியமூர்த்தி ஐயா அவர்களிடம் நான் தெரிவித்தேன். அதற்கு பிற்பாடு சத்தியமூர்த்தி ஐயா அது தொடர்பாக எதுவுமே என்னிடம் கதைக்கவில்லை. பிரணவன் டாக்டரிடம் எதுவும் கதைத்தாரான்னு தெரியவில்லை. எனக்கு எந்த ஒரு வகையிலும் அதற்கு பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் மீதோ அல்லது அது சார்ந்தோ எடுக்கவில்லை. ஆனால் தன்னிடம் தனக்கு ஏற்பட்ட சில விடயங்களாக கருதி உடனே கேட்டார், நீங்கள் என்னை பற்றியும் எழுதியுள்ளீர்கள் என்று. நான் சொன்னேன், ஓமையா, நான் மனித உரிமை பாதுகாவலர் செயற்பாட்டாளராக இருக்கிறேன், ஒரு சுயாதீன எழுத்தாளர் என்ற வகையிலே நான் விமர்சனங்களை எழுதுவது வழமை, எல்லா விமர்சனங்களும் எழுதுவது வழமை. ஆனால் நாகரிகமான முறையிலே நான் எழுதுவதாக நான் குறிப்பிட்டிருந்தேன். அப்போது திருப்பி மீண்டும் மீண்டும் எங்களை பற்றியெல்லாம் நீங்கள் இவ்வாறு எழுதினால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை சட்ட நடவடிக்கை உட்படுத்துவேன், ஏஎஸ்பி சாரிடம் கதைத்து விட்டேன் என்றெல்லாம் கூறினார். அதிலே கடைசியாக ஒரு வார்த்தையை கூறினார், நீங்கள் வடபகுதியில் எங்கு சென்றாலும் இறுதியாக என்னுடைய மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும், இந்த மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த கூற்றானது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலையாகவும் எங்களுடைய மருத்துவ உரிமையை, அடிப்படை உரிமையை மீறுவதாகவும் தான் இங்கே நான் உணர்ந்திருக்கின்றேன். அதிலே கூறிய நான் ஐயாவுடன் கதைத்த விடயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்துக்கு கிட்ட என்னிடம் ரெக்கார்டு இருக்கின்றது. ஆனால் என்னுடைய தொலைபேசி எல்லாத்தையும் வாங்கி வைத்திருந்தார்கள். இருந்தாலும் என்னிடம் ரெக்கார்டு இருக்கின்றது. இந்த விடயத்தில் ஒரு பகுதி, ஒரு சின்ன பகுதியை மட்டும் நான் இங்கே போட்டு காட்டுகிறேன். மிகுதி அனைத்துமே நான் விசாரணையின் போது தெளிவாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன்.
இவர் ஜெயமா இங்க பார்க்க தேவையில்லை தானே.
இல்லை
உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், வடக்கில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வருத்தமாக தான் இங்கே வந்துக்கலாம். சரிதானே? இங்கே உள்ள டாக்டர் மேரோடையோ இதுகளை பற்றி எழுதுற முதல் நிப்பாட்டுங்க. பரம்பரை நான் சொல்கிறேன் என்ன சொன்னால் அப்புறம் அவங்க எல்லாரும் எல்லாம்.
இந்த ரெக்கார்டில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, ஆனால் தெளிவாக விளங்கும். நான் எந்த ஒரு பகுப்பாய்வு திணைக்களத்துக்கும் இந்த முழு ஆதாரங்களையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எந்த ஒரு சட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் அதற்கு நான் ஒத்துழைக்கவும் தயாராக இருக்கின்றேன். இந்த வைத்தியசாலைக்கு தான் வர வேண்டும் என்று கூறுவது. அத்தோடு இங்கே பிரணவன் டாக்டர் அவர்கள் கதைக்கும் போதும் பலரை பற்றி என்னிடம் விசாரித்தார். முகநூலில் எழுதியவர்கள் பலரை பற்றி விசாரித்தார். இணையதளங்கள் சம்பந்தமாக என்னிடம் விசாரித்தார். இங்கே சத்தியமூர்த்தி டாக்டர் அவர்களும் என்னை கூப்பிட்டு வைத்து என்னுடைய முகநூல் பதிவுகள் சம்பந்தமாகவும் அங்கே எழுதப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் வேறு சிலரை பற்றியும் விசாரித்தாரே தவிர எந்த ஒரு வகையிலையும் நான் நோயாளியாக இருக்கிறேன் என்று கருதவில்லை. அதன் பிற்பாடு என்னை மீண்டும் ஜெயம்மா பிரணவன் அவர்களிடம் அனுப்பி வைத்தார் பணிப்பாளர் அவர்கள். அவர் நான் பொய்க்காரன் என்று சொல்லியும் அந்த ரெக்கார்டும் என்னிடம் இருக்கிறது, நான் அதை விசாரணைக்காக நான் ஒப்படைக்கின்றேன். இவன் ஒரு பொய்க்காரன், இவன் அர்ச்சுனா மாதிரி பொய் கேசுகள் போடுவான், இவனை விடுங்கள், நான் கதைக்கவில்லை என்று கூறி மீண்டும் என்னை நோயாளர் விடுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். 2 மணித்தியாலங்கள் கழித்த பிற்பாடு மீண்டும் அங்கே வருகை தந்த நோயாளர் விடுதி 29ஆம் இலக்க நோயாளர் விடுதிக்கு வருகை தந்த அந்த வைத்தியசாலையினுடைய யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய போலீஸ் பொறுப்பு அதிகாரி அவர்கள் என்னை மீண்டும் அழைத்து விசாரணைக்காக அழைத்து சென்றார். நான் நோயாளியாக இருக்கின்றேன். என்னை மீண்டும் விசாரணைக்காக அழைத்து சென்று நோயாளர் நலன்புரி சங்க அலுவலகம், இந்த போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற நோயாளர் நலன்புரி சங்க அலுவலகத்தில் இருந்த அத்தனை பேரையும் வெளியேற்றிவிட்டு என்னை தனிமையில் வைத்து உங்களுக்கு பணிப்பாளர் முறைப்பாடு ஒன்று செய்துள்ளார், அது சம்பந்தமாக உங்களை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி மூடிய அறைக்குள் வைத்து என்னை விசாரித்தார். அது சம்பந்தமான முறைப்பாடு கேட்டார். நான் அப்போது யோசித்து நான் கூறினேன் வடிவாக, எனக்கு ஒரு குழப்பமாக இருந்ததுன்னு சொன்னால், நான் பலமான அடிகளுடன் வந்திருந்தேன், நோயாளியாக இருக்கின்றேன் என்பதை கருத்தில் கொண்டு நான் கேட்டேன், ஐயா நீங்கள் இது செய்வது சரியா? அவருடைய பேர் வந்து பெரியசாமி ஐயா. பெரியசாமி ஐயா, நீங்கள் இது செய்வது சரியா? நான் இப்போது நோயாளியாக இருக்கின்றேன் என்பது உங்களுக்கு விளங்குகிறதான்னு கேட்டேன். அப்போதுதான் அவர், இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய கருத்தை கூறலாம், ஆனால் இங்கே எங்களுக்கு முறைப்பாடு தரப்பட்டிருக்கின்றார். நான் சொன்னேன், இந்த மூடிய அறைக்குள்ள உடனே என்னை தனியாக வச்சு விசாரிக்கிறீர்கள், நீங்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தலாம், பிரச்சனை இல்லை, எங்கே கூப்பிட்டாலும் நான் வருகை தருவேன், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் செய்வது சரியா? நான் உடனடியாக விடுதிக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டேன். அப்போது என்னிடம் கையொப்பம் வாங்கிவிட்டு நான் அதில் தெளிவாக கூறியிருந்தேன், இந்த நேரம் இந்த மனநிலையில் என்னால் மருத்துவ இருக்கிற போது விளக்கம் கூற முடியாது என்று சொல்லி சைன் வைத்துவிட்டு திருப்பி வைத்தியசாலைக்கு அந்த விடுதிக்கு சென்று விட்டேன். அன்று மாலை 6 மணிக்கு பின்னர் என்னை வீடு செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். இங்கே இந்த விடயத்தை நான் தெளிவுபடுத்துவதன் நோக்கம் எனக்கான நீதி கிடைக்குமா இல்லையா என்பதற்கு அப்பால் இந்த விடயத்தை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் முகநூலிலே எழுதப்படுகின்ற கருத்துக்கள் கூறுபவர்களை நோயாளியாக சென்றால் அதற்கு சட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பதில் கூறியேதான் ஆக வேண்டும், அதற்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த நோயாளியாக செல்கின்ற போது இவ்வாறான செயல்பாடுகள் என்பது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை அச்சுறுத்துவதாகவும் எங்களுடைய மருத்துவ உரிமைகள் மீறப்படுவதாகவும் நான் இந்த இடத்துல உணர்கின்றேன். அந்த வகையிலே நான் குறிப்பிட்ட முறைப்பாடு கடிதத்தை சுகாதார திணைக்களம் மற்றும் ஜனாதிபதி செயலகம், பொது சேவை ஆணைக்குழு, அரசு சேவை ஆணைக்குழு, சம்பந்தப்பட்ட போலீஸ் திணைக்களங்கள், ஏனென்று சொன்னால் இங்கே போலீஸ் அதிகாரியும் என்னை அச்சுறுத்தும் வகையிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றார், பக்கச்சார்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறார். நான் நோயாளி என்பதை மறந்து சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே நான் இந்த முறைப்பாட்டு கடிதத்தை எழுதி பதிவு தபாலில் அனுப்பி வைத்துள்ளேன். அதற்கான முறைப்பாடுகள் விசாரணை வருகின்ற போது நான் பூர்ண ஒத்துழைப்பை வழங்குவேன். அத்தோடு நான் வைத்தியசாலையிலிருந்து வெளியே வந்து சில நாட்கள் 2ஆம் தேதி என்னை வெளியே வந்து நான் 10ஆம் தேதி நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன். காரணம், நான் கையிலே தையல் போடப்பட்டிருந்தனால் அந்த மருத்துவ சிகிச்சையின் காரணமாக வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலையிலும் நான் இருந்தேன். போலீஸ் நிலையத்திலும் உரிய முறைப்படி நான் என்னுடைய முறைப்பாட்டையும் பதிவு செய்திருக்கின்றேன். ஆகவே இந்த வைத்தியசாலைக்கு செல்கின்ற போது இவ்வாறான பொதுமக்களுக்கு என்ன நடக்கும் ஏனென்று சொன்னால், இங்கே ஒரு நோயாளியாக செல்கின்றவர்களுக்கு இவ்வாறான அச்சுறுத்தல் சூழ்நிலை நிலவுகின்றது என்பதை தான் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். அத்தோடு இந்த பிரச்சனை எவ்வளவையும் நான் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், பொதுவெளிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கம்தான் இது. மற்றும் மருத்துவ துறையில் எனக்கு மதிப்பிருக்கின்றது, வைத்தியர்கள் மீது தாராளமான மதிப்பிருக்கின்றது. அங்கே ஏனைய வைத்தியர்களோ தாதியர்களோ எனக்குரிய மருத்துவத்தை தந்தார்கள், நான் அதை மறுப்பதற்கும் இல்லை. அதையும் தெளிவாக நான் என்னுடைய முறைப்பாடு கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக இந்த விடயத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். இனி மக்களின் பார்வைக்காகவும் அதிகாரிகளுடைய விசாரணைகளுக்காகவும் நான் பூர்ண ஒத்துழைப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த விடயத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.